சிந்திப்போமே ஆயிரத்தி எழுநூற்று ஒன்று. ஏதும் திருவருளின் இச்சையாம். தாயுமான சுவாமிகள் விளக்குகிறார். அனைத்தும் திருவருளின் சங்கற்பமே ஆகும் என எண்ணி எண்ணி எக்காலத்தும் அதோடு இயைந்து வாழ்கிறார்கள் தூயவர்கள். அவர்களிடத்து தீய வழிகள் செல்லுமோ? செல்லவே மாட்டா. அவர்களிடத்து செல்ல வல்ல விஷயங்கள் இன்பமே அன்றி வேறு ஒன்று உண்டு என வேதமும் சொல்லுமோ? இப்படியாக அருள் உணர்ந்தோர் சிவானந்த சொரூபராகவே விளங்குவார்கள் என்று விளக்குகிறார் தாயுமான சுவாமிகள். பாடலை காணலாமே. ஏதும் திருவருளின் இச்சையாம் என்று என்று எப்போதும் பொருந்தும் புனிதர்பால் தீது நெறி செல்லுமோ? செல்லாதே. செல்லும் இடம் இன்பமலால் சொல்லுமோ வேத தொனி என்று தாயுமான சுவாமிகள் மிக அழகாக தனது உடல் பொய்யுறவு எனும் பாடல் பகுதியில் பதினான்காவது பாடலில் தெளிவாக விளக்குகிறார். அருள் உணர்வோம், தீது அகல்வோம், பேர் ஆனந்தத்தில் திளைப்போம் திளைப்போம் திளைப்போம். இனிய வணக்கம். சிவாய நம.